Dinakaran vs Divakaran தொடங்கியதா மன்னார்குடி கலகம்? மன்னார்குடி குடும்பத்தில் மல்யுத்தம் தொடங்கிவிட்டதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் யாருக்கு ஆதரவு அளிப்பது என்பதில் முடிவு எடுக்க முடியாமல் சசிகலா தரப்பு கவலையில் ஆழ்ந்துள்ளது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவின் அதிகார மையத்திற்கு வந்துவிட்டார் சசிகலா. இதனால் அவரது தரப்பினருக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. மன்னார்குடி குடும்பத்தின் ஆதிக்கம் இனி அதிமுகவில் அதிகமாக இருக்கும் என கட்சி தொண்டர்கள் புலம்பி வந்தனர். அதை ஊர்ஜிதப்படுத்தும் வகையில் ஜெயலலிதாவால் விரட்டப்பட்டவர்கள் அவரது உடல் அருகே இடம் பிடித்து நின்று கொண்டனர். அது பெரும் விமர்சனத்தை கிளப்பியது. இந்த நிலையில் சசிகலா தனக்கு விசுவாசமாக இருப்பவர்களுக்கு கட்சியிலும் ஆட்சியிலும் முக்கிய பதவிகளை கொடுக்க முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் சசிகலாவின் குட்புக்கில் இடம் பிடிக்க அவரது ஆதரவாளர்கள் முட்டி மோதும் நிலையில் மன்னார்குடி அதிகார மையத்துடன் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தவும் கட்சியினர் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இது குறித்து மன்னார்குடி குடும்ப வட்டாரங்கள் கூறுகையில், சசிகலாவின் அக்காள் மகன் டிடிவி தினகரன், இவர் ஜெயலலிதாவால் அடையாளப்படுத்தப்பட்டவர். இவருக்கு ஜே பேரவை செயலர், கட்சியின் பொருளாளர், டெல்லி அரசியலை கண்காணிக்கும் பொறுப்பு ஆகியவற்றை கொடுத்து அழகு பார்த்தார் ஜெயலலிதா. ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்கேற்ப தினகரனும் செயல்பட்டார். தினகரனால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஓ பன்னீர்செல்வம், நயினார் நாகேந்திரன், வைகை செல்வன் உள்ளிட்டவர்களும் சிறப்பாக செயல்பட்டு ஜெயலலிதாவுக்கு தினகரன் மீதுள்ள நம்பிக்கையை நிலைநாட்டினர். தினகரனைப் போலவே சசிகலாவின் தம்பி திவாகரனும் கட்சியில் ஆதிக்கம் செலுத்தினார். இதனால் அதிமுகவில் மன்னார்குடி வாரிசுகளின் ஆதிக்கம் அதிகரித்தது. இதனால் இரண்டு அதிகார மையத்தினரிடையே போட்டி நிலவியது. இதன் விளைவு கட்சியில் கோலோச்சுவதில் தினகரனுக்கும் திவாகரனுக்கும் இடையே முட்டல் மோதல் ஏற்பட்டது. திவாகரனின் வியூகங்களில் தினகரன் சிக்கி கட்சியிலிருந்தே ஓரங்கட்டப்பட்டார். ஆனால் தினகரனால் கட்சிக்குள் நுழைந்தவர்கள் ஜெயலலிதாவின் விசுவாசியாகவே இருந்தனர். ஜெயலலிதாவால் கட்டம் கட்டப்பட்ட தினகரன் அதன் பிறகு அரசியலிலிருந்து ஒதுங்கியே இருந்தார். அவருக்கு பிறகு கட்சிக்குள் ஆதிக்கம் செலுத்திய திவாகரன் குறுகிய காலத்திலேயே சர்ச்சையில் சிக்கினார். இதன் விளைவு சசிகலாவுடன் சேர்ந்து மன்னார்குடி குடும்பத்தினர் கார்டனிலிருந்து 2011 வெளியேற்றப்பட்டனர். இதன் பிறகு சசிகலா மட்டும் கார்டனுக்குள் நுழைந்துவிட்டார். மற்றவர்கள் மீது ஜெயலலிதாவின் கோப பார்வை விழுந்தது. அதன் விளைவு திவாகரன், ராவணன், நடராஜன் ஆகியோர் சிறைக்குள் தள்ளப்பட்டனர். இந்த நிலையில் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அனைவரும் சசிகலாவுடன் நெருக்கம் காட்டத் தொடங்கியுள்ளனர். இதில் மீண்டும் தினகரன் திவாகரனுக்கிடையே கட்சியில் அதிகார மையத்தை கைப்பற்றுவதில் இடையே பனிப்போர் ஏற்பட்டுள்ளது. விளைவு மன்னார்குடி குடும்பத்தில் மல்யுத்தம் தொடங்கியுள்ளது. நீரு பூத்த நெருப்பாக இருக்கும் இந்த பிரச்சனை விரைவில் பூதாகரமாக வெடிக்கும். தினகரன் திவாகரன் ஆகிய இருவரில் சசிகலாவின் ஆசி தினகரனுக்கே கிடைக்க வாய்ப்புள்ளதாக அவரது ஆதரவாளர்கள் சொல்லி வருகின்றனர். இதனால் தினகரன் மீண்டும் கட்சியிலும் ஆட்சியிலும் ஆதிக்கம் செலுத்துவார் என்று எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இதுபோல திவாகரனின் ஆதரவாளர்களும் சசிகலாவிடம் நெருக்கத்தை ஏற்படுத்த ஆர்வம் காட்டுகின்றனர். தினகரனுக்கு dhivakaran தரப்பு முட்டுக்கட்டை போடும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. அதுபோலவே திவாகரனுக்கு dinakaran தரப்பும் தடைக்கல் ஏற்படுத்தி வருகிறது என்றனர். தினகரனால் அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள் அவருக்கு ஆதரவாக செயல்பட முடிவு செய்துள்ளார்களாம். இதில் ஓ பன்னீர்செல்வம் தினகரனுக்காக தன்னுடைய கட்சி பதவியை விட்டுக் கொடுக்க தயாராகிவிட்டதாக சொல்லப்படுகிறது. நடராஜனும் தினகரனுக்கு பச்சை கொடி காட்டிவிட்டாராம். இவ்வாறு தினகரனுக்கு ஆதரவு பெருகுவதால் சசிகலாவும் அவர் மூலமே டெல்லி லாபியை கவனித்துக் கொள்ளலாம் என்று முடிவெடுத்ததாக சொல்கிறார்கள். ஆனால் dinakaran மீண்டும் கட்சிக்குள் வருவதை dhivakaran தரப்பு விரும்பவில்லை. சசிகலா முதல்வராவதற்கு முன்பே மன்னார்குடி மன்னர்களின் பக்கம் துதிபாடும் படலத்தை கட்சியினர் தொடங்கிவிட்டனர். இதற்காக மன்னார்குடி வாரிசுகள் மல்லு கட்டி வருகின்றனர் என்கின்றனர் கார்டன் உள்விவரம் தெரிந்தவர்கள்.